வணக்கம் அன்புறவுகளே, மீண்டும் ஒரு புதிய வாரத்திலே புதிய மாலையிலே Muranum mudivum என்ற இந்த நிகழ்ச்சியோடு உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. Muranum mudivum தொடர்ச்சியாக சமூக கதைகளின் மீது, சமூக பாடுபொருட்களின் மீது, சமூக முரண்பாடுகளின் மீது ஒரு வாத பிரதிவாதம் செய்வதாக பிரச்சனைகளை விரித்து வைத்துக் கொண்டு அதனுடைய மூலம் வரை, அதனுடைய வேர் வரை அலசுகின்ற ஒரு விடயமாக தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டு வருகின்றது. பலர் முகநூல் வாயிலாகவும் ஏனைய தொடர்பு சாதனங்கள் வாயிலாகவும் தொடர்பு கொண்டு தங்களுடைய பல கதைகளை, தங்களுக்கு இருக்கக்கூடிய பல முரண்பாடுகளை இப்போது நிர்வாகத்திற்கூடாகவும் எனக்கு தனிப்பட்ட ரீதியாகவும் தெரிவிக்கின்ற ஒரு நிலைமைக்கு இந்த நிகழ்ச்சி கொண்டு வந்திருக்கின்றது என்றால் இது மக்கள் மத்தியிலே பேசப்படுகின்றது, மக்கள் மத்தியிலே சென்றடைகின்றது. அல்லது எங்களால் இந்த இதிலே எடுக்கப்பட்ட நிகழ்ச்சி பற்றியதாக அல்ல, இதில் எடுக்கப்படுகின்ற கருத்துக்கள் பற்றியதாக பலவிதமான வாத பிரதிவாதங்களுக்கு எங்களுடைய வீடுகளுக்குள்ளே, எங்களுடைய சமூக தளங்களுக்குள்ளே எடுத்தாளப்படுகின்றது என்று சொன்னால் மிக மகிழ்ச்சியாகத்தான் இருக்கின்றது. முரண்களை எப்பொழுது அடையாளம் காண தொடங்குகின்றோமோ அப்பொழுதுதான் முடிச்சவிழ்ப்புக்கான முதிய பயணத்தை நாங்கள் ஆரம்பிக்க ஆரம்பிப்பதற்கு உரியவர்களாக நாங்கள் மாறுவோம். எனவே முதலிலே பலருக்கு, எங்களிலே பலருக்கு பிரச்சனை என்னவென்று தெரியாது. எனவே எவன் ஒருவனுக்கு தொடக்க இடம், தான் புறப்பட்ட இடம் தெரிகின்றதோ அவன் ஒருவனுக்கு தான் சென்று அடைய வேண்டிய இடத்தை கண்டுபிடிக்கக்கூடிய உபாயத்தையும் அவன் கண்டுபிடிக்கலாம் என்ற ஒரு விடயத்தை ஆழமாக நம்புபவன் நான். எனவே தான் முரண்களை முதலிலே தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன எங்களுக்கு இருக்கின்றது, சிலருக்கு இது ஒரு பிரச்சனையாக இருக்கிறது என்பதே தெரியாது, அல்லது இது ஒரு பிரச்சனையாக எடுக்க தேவையில்லை என்று நினைப்பார்கள். ஆனால் அதுவே அவர்களுக்கு மிகப்பெரிய பூதாகரமான பிரச்சனையாக வந்து நிற்கும். எனவே சிக்கல்களை முளையிலேயே ஒரு தையல் ஒன்பது தையலை தடுக்கும் என்பதைப் போல கிள்ளிவிட்டால் ஒரு சுபிட்சமான சந்தோஷமான நகர்வை நோக்கி நாங்கள் நகரலாம் என்பது பற்றியதான ஒரு ஒரு அவாதான் இந்த நிகழ்ச்சியை IBC Tamil தொலைக்காட்சி விரித்து வைத்திருக்கின்றது. எல்லோருக்குமான ஒரு திறந்த களமாக ஆற அமர இருந்து பேசி புரிந்து கொள்ளுதல் என்ற அடிப்படையிலே இந்த இங்கே வைக்கப்படுகின்ற ஒவ்வொரு கருவூலங்களும் வாத பிரதிவாதத்துக்கு உட்படுத்தப்படுகின்றன. பல நேயர்கள், பல உறவுகள் தமது பிரச்சனைகளில், தமது சார்ந்த பிரச்சனைகளை இன்றும் நான் வந்து கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு தொலைபேசி அழைப்பு வந்திருந்தது, ஒரு பிரச்சனையை சொல்லியிருந்தார். நான் ஏற்கனவே குறிப்பிட்டதன் போல சமூகத்தின் மீது நடப்பது கத்தியின் மேல், சமூக பிரச்சனைகளை கையாள்வது கத்தியின் மேல் நடப்பதை போன்ற போன்றது. எனவே ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் தங்களுடைய பிரச்சனைகளை கூறுகின்றார்கள் என்பதனால் உடனடியாக ஒரு ஒரு பகிரங்க களத்திலே நாங்கள் பேச முடியாது. எனவே நான் ஏற்கனவே கூறியதன்படி இதற்கு பின்பு வெளிப்புலத்திலே இறைமறை காயாக தெரியாதவர்களாக ஒரு இன்விசிபிள் ரிசோர்ஸ் எனக்கு இருக்கின்றது. அவர்களுடன் இந்த வாத பிரதிவாதங்கள் செய்து இது அடிப்படையாக சமூகத்தின் மேலே பேசப்பட வேண்டிய ஒரு விடயம் என்ற ஒரு முடிவுக்கு நாங்கள் வருகின்ற பொழுது மட்டுமே இந்த கருவூலங்கள் இங்கே இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சிக்காக கொண்டு வரப்படுகின்றது. மிக மேலோட்ட மேலோட்டமாக இந்த சமூக பிரச்சனைகளை எந்த விதமான ஆய்வுக்குட்படுத்தப்படாமல் சமூகத்தின் மத்தியிலே வைப்பது சில வேளைகளிலே மிக மிக எதிரடையான விளைவுகளை கூட தோற்றுவிக்கும். எனவேதான் மிக அவதானமாக ஒவ்வொரு அடிகளையும் எடுத்து வைத்துக்கொண்டு துறைசார் நிபுணர்களுடன் கலந்தாலோசித்து விண்டு இந்த விடயங்களை நாங்கள் கொண்டு வருகின்றோம். அந்த வகையிலே இந்த வாரம் Muranum mudivum நிகழ்ச்சிக்கு என்னுடன் இணைந்து வழிகாட்ட வந்திருக்கின்ற, என்னுடன் இணைந்து வழிநடத்த வந்திருக்கக்கூடிய கருத்துரையாளர்கள், கலைஞர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். முதலில் IBC Tamil தொலைக்காட்சி சார்பாகவும் Muranum mudivum நிகழ்ச்சி சார்பாகவும் அவர்களை அன்புடன் வரவேற்றுக் கொள்கின்றேன். வணக்கம். சரி, இங்கே கருத்துரையாளர்களாக வந்திருக்கின்றார்கள் புவனேஸ்வரி நடராஜா. வழமையாக இந்த பக்கத்திலே நடிப்பதற்காக நிற்பவர்கள் இன்று அவர்களை கொஞ்சம் நடிப்பு துறையிலே ஒரு ஓய்வை கொடுத்து கொண்டு அவர்களும் சமூகத்திலே குறிப்பாக இலக்கியம், கலை, கல்வி, ஆன்மீகத்துறை சார்ந்து தொடர்ச்சியாக சமூக ஊடாட்டத்தோடு செயற்பட்டு கொண்டு வருபவர்கள். எனவே இன்று அவர்களை விசேடமாக ஒரு கருத்துரையாளர்களாக அழைப்பதிலே தனிப்பட்ட ரீதியாக எனக்கு பெரும் மகிழ்ச்சி. அந்த வகையில் தான் அவர்களை இங்கே அழைத்திருந்தேன். அவர்கள் கணவனும் மனைவியும் எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். அதிகமாக கலை இலக்கியங்களுக்கு அப்பால் அதிகமாக ஆன்மீகத்துடன் மிக நெருக்கமான தொடர்புகள் கொண்டவர்கள். கோயில் இல்லா இடங்களிலே குடி ஊரிலே குடியிருக்க வேண்டாம் என்று சொல்வார்கள். ஆனால் கோயில் உள்ள இடங்களிலெல்லாம் இவர்கள் அங்கே சென்று குடியிருப்பார்கள். அந்த அளவுக்கு ஆன்மீகத்தோடு மிக ஈடுபாடு கொண்டவர்கள். ஆன்மீகம் என்பதே என்றாலே மனிதத்தை கிளறி எடுக்கின்ற, மனிதத்தை கட்டி காப்பாக பாதுகாக்கின்ற ஒரு இடம்தான், ஒரு இடம், ஒரு ஒரு விடயம்தான். எனவே நாங்கள் இங்கே பேசுகின்றதும் ஒரு வகையான மனிதத்தை கட்டி காப்பது பற்றிய விடயம். எனவே ஆன்மீகத்தோடு தொடர்பற்றதான் இந்த ஒரு முரண்பாட்டு களைவும் என்று நான் நினைக்கின்றேன். உங்களை மீண்டும் IBC Tamil தொலைக்காட்சி சார்பாக அன்புடன் வரவேற்றுக் கொள்கிறேன். அடுத்து இங்கே கலைஞர் பெருமக்கள் இருக்கிறார்கள். எல்லோருக்கும் அறிமுகமான முகம் தண்மதி நீண்ட காலத்துக்கு பிறகு வந்திருக்கின்றார். தண்மதி இன்றைக்கு பத்து பன்னெண்டு வருடங்களுக்கு மேலாக என்னுடன் இந்த கலை தொடர்பான கடை ரீதியான தொடர்பினை வைத்துக் கொண்டிருப்பவர். அற்புதமான ஒரு நடிகை, நடிப்பிலே மிக ஆர்வம் உள்ளவர். அவர் என்னை முதன் முதலே சந்திக்கின்ற பொழுது அவர் சொன்னார், உருளச் சொன்னால் உழுதுவேன், துள்ளச் சொன்னால் துள்வேன், பாயச் சொன்னால் பாய்வேன், நடிப்பு எனக்கு மிக ஆனந்தமானது என்று சொன்னார். அடிப்படையிலே முன்பு பல வருடங்களுக்கு முன்னர் நடனம் நடனத்தை கற்பிக்கின்ற ஒரு ஆசிரியராகவும் இருந்தார். பின்பு ஏதோ பல காரணங்களாலே அதிலிருந்து அவர் அதை விட்டு வேறு துறைகளுக்கு வந்திருக்கின்றார். நடிப்பு அவருடைய மிக பிரதான விருப்பமான விடயமாக இருக்கின்றது. அதே போலதான் வல்வை தேவர். வல்வை தேவர் ஒரு பாடலாசிரியர், கவிஞர். அத்துடன் இந்த அரசியல் செயற்பாடுகளோடு தன்னை அதிகம் இணைத்துக் கொள்பவர். அத்துடன் கலை இலக்கியங்களோடும், குறிப்பாக கலை, நாடகம், நடிப்பு துறைகளோடு என்னுடன் இணைந்து பல வருடங்களுக்கு மேலாக தொடர்ச்சியான பணியாற்றி வருகின்றார். இப்போ இங்கே நாலு பேரும் இன்று கலைஞர்கள். ஆனால் ரெண்டு பேர் நாங்கள் எல்லோரும் கலைஞர்களாக இருந்தாலும் கலைஞர்கள் சந்திர மண்டலத்திலிருந்து வருவதில்லை, அல்லது வேற்று கிரகத்திலிருந்து வந்த வேற்று கிரகவாசிகள் அல்ல. இந்த சமூகத்திலே இந்த இந்த முரண்களோடு வாழ்கின்றவர்கள் தான் கலைஞர்கள். எனவே இந்த இரண்டு கலைஞர்களை கருத்துரையாளர்களாகவும் இந்த இரண்டு கலைஞர்களை நடிபாகம் ஏற்பதற்கும் நான் நடுவிலே நந்தியாக மீண்டும் குந்தியிருப்பதற்கு வந்திருக்கிறேன். சரி, இந்த கலைஞர்கள் கருத்துரையாளர்கள் அறிமுகத்தோடு இன்று இந்த வாரம் Muranum mudivum நிகழ்ச்சியிலே எந்தகைய முரணை நாங்கள் காவி வந்திருக்கின்றோம், அந்த முரண்களுக்கான காட்சி படிமம் என்ன என்பது பார்ப்பதற்குரிய ஆர்வலுடன் நீங்கள் இருப்பது தெரிகிறது. அந்த ஆர்வத்தை நான் அப்படியே நீட்டிக்கொள்ள விரும்பாமல் இதோ உடனடியாக இந்த முரண்பாட்டுக்கான காட்சி வடிவத்தினை இப்பொழுது நாங்கள் பார்ப்போம்.
என்னப்பா என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனை? அழைப்புல தந்தா வர வேண்டியது தானே.
அழைப்பு என்னதுக்காண்டிய அழைப்பு? என்ன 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 புத்தக வெளியீடு?
புத்தகம் வெளியிடணும், அந்த புத்தகம் வெளியிட்டு வரத்தானே வேணும். என்ன
என்ன புத்தக வெளியீடு? என்ன எழுதினீங்க?
அதான் கோழி குஞ்சும் முட்டை குஞ்சும்.
நான் கோழியை முட்டையும் குஞ்சம் கொண்டாடுறேன், இன்விடேஷனுக்கு நான் வேற. இப்படி யாரும் கவிதை எழுதுவாங்களா, இல்லை புத்தகம் வெளியீடு எழுதுவாங்களா?
நான் எந்த கற்பனையில் வர்றதெல்லாம் நான் எழுதுவேன். அந்த அழைப்பு கொடுத்தா நீங்கள் வர விடும். என்ன வராமல் இருந்தோண்டு வந்து அந்த குற்றம் கூட சொல்லக்கூடாது.
இப்படி
என்ன
புத்தக வெளியீடுன்னு சொன்ன நினைக்க கோழி முட்டை குஞ்சு எழுதுறது இல்லை. புத்தகம் வந்து படித்து நல்ல அறிவு உள்ளவன், புத்தகம் வாசிக்கிறவன், பேப்பர் கதை புத்தகம் வாசிக்கிறவன் தான் கவிதை எழுதலாம்.
ஓ அப்போ நீங்கள் பெரிய அறிவுள்ளாக்கள், உங்களுக்கு நாங்கள் நீங்கள் பெரிய அறிவுள்ளாக்கள், உங்களுக்கு நாங்கள் முட்டை குஞ்சும் கோழி குஞ்சும்.
படித்தவன் தான் எழுதணுமென்ட்டு இல்லை.
அடுத்தது முறை எழுத போகிறோம் தாமரை இலையும் தண்ணியும் தாமரை பூவும் தண்ணீரும் உண்டு. என்ன எப்படிகள் ம் அதெல்லாம் வித்தியாசம் வித்தியாசமா கற்பனையில் வருது.
இப்போ தாமரையும் தண்ணியையும் கொண்டு எழுதி போட்டு யார் யார் ஐயா வாட்ட போகிறான் இந்த புத்தகத்தை?
நான் எழுதுறேன். நீங்கள்
யார் வேண்ட போகிறாங்க உங்களை புத்தக வெளியீட்டில்? யார் வேண்ட போகிறாங்க இந்த புத்தகம்?
இது நீங்கள் வர இல்லையன்னொன்னா அடுத்தவன் பெறக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க.
நீங்கள் உங்களுக்கு பெருமை பெருமையாக நீங்கள்
இது காசு காசு கொடுத்து வேண்டுறதுக்கு உங்களுக்கு பஞ்சு அதுக்கு வர வராமல் இப்படி என்றீர்கள்.
உங்களுக்கு புகழ் புகழ் கொஞ்சம் பெருமை பெரு பெருச்சி பெருவிச்சு பெறணும்னு சொல்லி உங்களுக்கு ஆசை போல இருக்கு. உங்களுக்கு புத்தகம் வெளியிட்டால எல்லாரும் புத்தகம் வெளியிடுறான்னு சொல்லி சொல்ல போல
அப்படி அப்படி எல்லாம் பார்க்கக்கூடாது. அப்போ நான் அடுத்த ஃபேஸ்புக்கில் உள்ள நான் கொடுத்த தகவல் எல்லாத்தையும் எடுத்து ஒரு தொடராக ஒன்று வெளியிட போகிறேன். என்ன என்ன எப்படியல் நீங்கள் வர விடும்.
நீங்கள் வந்து அப்படி ஏண்டில் அழைப்புதல் கொடுத்தா வரலாம்.
வந்து அழைப்புதல் கொடுத்தால் வர வேணும், வந்து அங்கே அந்த புத்தகத்தை வாங்க வேணும்.
ஆனால் உங்களோட கோழி முட்டை குஞ்சுக்கு வரையிலாது.
இப்படி இப்படி எல்லாம் சொல்லக்கூடாது.
இப்படி இப்படி புத்தகம் எழுதுற இல்லை, புத்தகம் வெளியிடுறே இல்லை, புத்தகம் இப்படி வெளியிடுறே இல்லையே, இப்படி யாரும் புத்தகம் வெளியிடுற இல்லை.
அப்போ நீ அப்போ
மற்ற புத்தகம் வெளி இலக்கியம் வெளியிடுறான்னு சொன்ன பிறகு நீங்கள் புத்தகம் வெளியிடணும்னு சொல்லிட்டு யார் உங்களுக்கு துண்டாவே தரல.
அப்போ உங்களுக்கு அந்த டேலண்ட் இல்லை, இந்த புத்தகம் படிக்கிற டேலண்ட் இல்லை. அதுதான் உங்களுக்கு
யாரும் கோழி முட்டை குஞ்சும் தாமரையில் இல்லை தண்ணியில் இல்லைன்னு சொல்லுவானா?
அதுதான் நான் சொன்னேன். அப்போ நான் நினைச்சுட்டேன். அப்போ அப்போ உங்களுக்கு அந்த படிக்கிற டேலண்ட், அதாவது உங்களை பற்றி நீங்கள் நினைக்கிறது என்னன்னு சொன்னால் உங்களால் முடியாத இன்னொன்று செய்துட்டான்ன்ற ஒரு புறா
உங்களுக்கு உங்களை கொண்ட கொஞ்சம் பெருமைப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் மட்டன் புத்தகம் வெளியிடுறான்னு சொல்லி நீங்கள் இந்த இப்படி கோழி முட்டை கொஞ்சம் போ நோ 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 இப்படி இப்படி செய்ய இயலாது, இப்படி செய்ய இயலாது.
பெருமைப்படத்தானே வேணும். எழுதுறதை
என்ன கதைக்கிறீங்க நீங்கள்?
இவருக்கு புறாமை, உங்களுக்கு புறாமை. நீங்கள் வந்து ஒருவன் வந்து இவ்வளோ கற்பனை எல்லாத்தையும் எடுத்து விடுறான் என்ன, அதுக்குள்ள இவ்வளோ இவ்வளோ விஷயங்கள் எல்லாம் வருது, அதை எல்லாத்தையும் அவன் தோத்து எடுத்து போட்டு என்னக்குள்ள நீங்கள் அதை படிக்கணும்.
இல்லை ஒரு கவிதை ஒரு மீட்டிங் கொண்டு வைக்கல பின்னால போய் இருப்பீங்க, ஒன்றும் தெரியாத மாதிரி இருப்பீங்க. இப்போ கோழி முட்டை குஞ்சு வாடுறீங்க, புத்தகம் எழுத மற்றவங்க எழுதுறான்னு நீங்கள் எழுத வாரீங்களா?
அடுத்தவன் எழுதுறான் இல்லை, இது நான் எழுதுறதா? ஏ நான் போய் பின்னுக்கு இருக்கணும், நான் தானே முன்னுக்கு.
உங்களுக்கு என்ன தெரியும் எழுத வாரீங்க? என்ன தெரியும் உங்களுக்கு?
அது சரி, நீ உங்களுக்கு என்ன தெரியும்?
எனக்கு தெரிஞ்சு நான் எனக்கு தெரிஞ்சது அட்லீஸ்ட் சமையல் கலை, சமையல் கலை, நாட்டிய கலைன்னு சொல்லி புத்தகம் இருக்கலாம் நான்.
உங்க அவங்க உங்களுக்கு அது ஒன்றும் தெரியாது. உங்களுக்கு அது சரி, உங்களுக்கு அளவுக்கு நான் எழுதினா அது போதும்.
ஓ எனக்கு நான் அதுன்ற டேலண்ட் இருக்கு எனக்கு.
உங்களுக்கு அதாவது வந்து இதை விமர்சனம் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு தகுதி இல்லை. நான் எழுதினது உங்களுக்கு அளவாக இருக்கும். இல்லை என்றால் இன்னும் இந்த எழுத்து மேலே தான் போய் கொண்டிருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
அப்படி யார் வேண்ட போகிறான் உங்களோட இன்விடேஷனு கடவுளே.
சரி, நல்லது அன்புறவுகளே, பார்த்தோம். இங்கே இரண்டு பாத்திரங்கள் ஒரு விடயத்தை பார்க்க மாட்டேங்கிறீர்கள். புத்தக வெளியீடு, நூல் வெளியீடு, நூலை எழுதுதல் பற்றியதான ஒரு விடயத்தை பற்றி பேசியிருந்தார்கள். அடிப்படையில் இதை பார்க்கின்ற அவர்களுடன் நாங்கள் பேசுவோம். பார்க்கின்ற பொழுது ஒரு எல்லோரும் புத்தகங்கள் எழுதுகிறார்கள் என்பதற்காக ஒரு படைப்பாளியாக அல்லாமல் அல்லது படைப்பாளிக்குரிய தயார்படுத்தலோடு அல்லாமல் ஒரு ஆசையினாலே நானும் ஒரு புத்தகத்தை எழுதினேன் என்கின்ற ஆசையினால் எழுதப்பட்ட ஒருவருக்கும் அந்த அழைப்பை கொடுக்கின்ற பொழுது அதை பற்றி விமர்சனம் செய்கின்ற அல்லது ஒரு பொதுவான நூல் எப்படி இருக்க வேண்டும், நூல்களில் இப்பொழுது வெளிவருகின்ற நூல்களில் அல்லது இப்பொழுது நூல்களை எழுதுகிறவர்களிலே அதிருப்தி கொண்ட ஒருவருடைய குரலாக கூட அதை நாங்கள் பார்க்கலாம் நினைக்கிறேன். பார்ப்போம். இந்த நபர்களுடன் இந்த பாத்திரங்களுடன் நாங்கள் உரையாடுகின்ற பொழுது என்ன பிரச்சனை, நூலுக்கும் இவர்களுக்கும் என்ன பிரச்சனை என்பதை பற்றி நாங்கள் அறிந்து கொண்டு கருத்துரையாளர் பக்கம் வருவது சிறப்பாக இருக்கும். எங்கள் மத்தியிலே இந்த நூல் சம்பந்தமான சர்ச்சைகள், நூலை அதற்குரிய இயல்போடு அதற்குரிய ஆய்வுத்தன்மைகளோடு இலக்கிய செழுமைகளோடு அதை பயின்றவர்கள் அல்லது அதனுடன் அனுபவித்து சிலாகித்து வருபவர்கள் எழுதுகின்ற விடயம் ஒரு பக்கம் இருக்கின்றது. இருந்தா இருந்தா போலே காளான்களைப் போல எந்த விதமான அடிப்படை தயார்படுத்தலும் இல்லாமல் ஒரு நூல் வெளிவந்து விட வேண்டும், என்னுடைய பேரிலே ஒரு நூல் வர வேண்டும் என்ப அடிப்படையிலே வெளிவரக்கூடிய நூல்களை எழுதுகிறவர்களும் இருக்கிறார்கள். இதில் அந்த இரண்டாவது தரப்பட்ட விடயத்தை தான் இவர்கள் பேசுவார்கள் நினைக்கிறேன். இது வெறும் நூல்களுக்கு மாத்திரமல்ல, இன்று பாடல்கள் பாடல்களை எழுதுகின்றதிலிருந்து, பாடல்களை இசையமைத்து வெளியிடுவதிலிருந்து, குறும்படங்கள் முழுநீள படங்கள் எடுப்பதிலிருந்து, மேடை நிகழ்ச்சிகள், கலை நிகழ்ச்சிகள், நாடகங்களை மேடையேற்றுவது போன்றவற்றிலிருந்து எல்லா விடயத்திற்கும் இது பொருத்தமானது. பலர் ஒரு பிரபல்யம் அடைவதற்காக தங்களுக்கு ஒவ்வாத பல விடயங்களை, தங்களுக்கு அது பற்றியதான தெரிந்திராத ஒரு விடயங்களை, தெரிந்திராத விடயத்தை செய்யக்கூடாது என்பது அல்ல, ஆனால் அதற்கான சரியான தயார்படுத்தல் அல்லாது இந்த விடயங்களை ஒப்பேற்றுகின்ற பொழுது அது பற்றியதான ஒரு மனக்கிலேசம், ஒரு ஒரு வகையான சலனம், ஒரு விதமான ஒரு சலிப்பு, ஒரு நெருடல் மக்கள் மத்தியில் எழத்தான் செய்கின்றது. அந்த மாதிரியான ஒரு நெருடல்லாம் இந்த இந்த இதை தாங்கி இந்த பாத்திரத்துக்கு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பாத்திரங்கள் உரையாடிவிட்டு மிகச் சுருக்கமாக வருவோம். நீங்களும் அழைப்பில் இணைந்து கொண்டு வாருங்கள். இது உங்களுக்கான நேரம், எங்களுக்கான நேரம். இது ஒரு பகிரங்க களம். மதி வாங்க. சரி மதி, இப்போ உங்களோட பாத்திரத்துக்கு ஒரு பேரை வைப்போம்,
தர்மினி என்று வைங்க.
தர்மினி. சரி தர்மினி, இப்போ என்ன, நீங்கள் ஒரு எழுத்தாளரா?
நான் எழுத்தாளர்.
நீங்கள்
எழுத்தாளர்னா கொஞ்சம் எழுத்தாளர் தான்.
பாசகி.
ஓகே, அப்போ நீங்கள் உங்களை எழுத்தாளர் நீங்கள் சொல்லிக்கொள்ள இல்லை சொல்லிக்கொள்ள இல்லை.
இல்லை இல்லை,
சரி, இப்போ இவரை உங்களுக்கு என்ன இப்போ எங்கே சந்திச்சு நீங்கள் என்ன?
இவர் கோயிலில் சந்திச்சேன் நான்.
ம் கோயிலை கும்பிட வாரவர்.
கோயில் கும்பிட வரவர் இப்படியான புத்தகம் வெளியீடு விழாக்களும் நடக்கிறது கோயில் வழியே.
ம்
அப்போ இவரும் வந்து அந்த மீட்டிங்கில் வந்து பங்கு பெற்றார்.
ஏன் நீங்கள் அவற்றை அழைப்பண்ணீர்? அவருக்கு எழுத தெரியாண்ட முடிவுக்கு நீங்கள் எப்படி வந்தீங்க? நீங்கள் எப்படி, உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது அவர் அளக்கிறதுக்கு?
உரிமை என்று சொல்லி வர இல்லை, அவர் மற்ற எல்லாரும் புத்தகம் வெளியிடுறாங்கன்னு சொல்லி சொன்னால் போல் தானும் தன் பேரும் பெருமையாக வர வேணும்னு சொல்லி நினச்சி வெளியிடுறார்.
இல்லை, அவர்கிட்ட ஒரு எழுத்து ஆற்றல் இருந்திருக்கலாம் தானே, நீங்களே நான் அதை ஏற்றுக்கொள்ள.
அவற்றை எழுத்தாற்றல பார்த்தீங்க தானே, அந்த முன்னுக்கு அந்த அவற்றை ஹெடிங் அந்த தலைப்பையை பார்த்தீங்களா? கோழி முட்டை குஞ்சண்டா என்ன அது என்ன தலைப்பா அது?
கோழி தலைப்பில் வச்சு சொல்லல, உள்ளுக்குள்ளே கோழி முட்டை குஞ்சை பற்றி அவர் ஏதாவது குறியீடாக ஏதாவது சொல்லியிருக்கலாம் தானே.
இவர் அங்கே மீட்டிங்கில் வந்தாலே பின்னால நித்திர தூங்கி விழுவார், கொட்டாயை விடுவார், இப்படிலாம் செய்து போட்டு கோழி இது முட்டைன்னா அவங்க கதைச்சிருக்கிறது ஒன்றுமே பொருட்படுத்த மாட்டார்.
ஒரு ஒரு அது இலக்கியங்கள்ல
சும்மா இருந்து போட்டு எழும்பி வந்துட்டு தானும் மற்றவன் செய்கிற மாதிரி தானும் செய்யணுமென்ற அவர்கிட்ட சாப்பிட்டுட்டு போகிற மாதிரி தான் அவர் வாரவர்.
ம் முடி இடியப்பம் சம்பல் சோதி சாப்பிட்டு போகிறது. ம்
இன்றைக்கு டக்குன்னு சொல்கிறேன், நான் இப்படி இன்விடேஷன் வந்திருக்கேன்னு வர சொல்லி சொன்னா எனக்கு மரியாதை இருந்த கோழி முட்டை குஞ்சுன்னு சொல்லி
ம் அப்போ நீ நீங்கள் வேறு வேறு படைப்பாளிகளுடைய புத்தகங்களை வாசிச்சிருக்கீங்க, நீங்கள் அந்த வெளியீட்டுக்கு போகணும்.
போகிறதுக்கு. நான் நல்லா வாசிச்சிருக்கேன். வாசிச்சேன்டா புத்தகங்கள் வாசிக்க வேணும், கதை புத்தகங்கள் கணக்க பேப்பர்கள் அதெல்லாம் ரீட் பண்ணுற.
நாவல்கள்
ஆக படித்தவன் தான் புத்தகம் கவிதை எழுதணுமெண்டு இல்லை, படிக்காதவனும் எழுதலாம்.
இல்லை, ஆனால் அதுக்கான தயார்படுத்தல் தேவை.
தயார்படுத்துறதுக்கு எல்லாத்துக்கும் தேவைப்படும். இவர் சும்மா மீட்டிங் மீட்டிங்கன்னு வந்து போட்டு ஒரு
அப்போ அவருக்கு ஒரு அவருக்கு ஒரு அவருக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறபடியா, ஆர்வம் இருக்கிறபடியா அந்த ஒரு மீட்டிங்கை வார.
ஆர்வம் இருக்க அவர் எடுத்த தலையங்கத்தை பார்த்த நீங்கள் தானே, அதுலேருந்தே அவரை கணக்கு போடலாம் தானே.
இல்லை, உங்களுக்கு புத்தகத்தில் பிரச்சனையா தலையங்கத்தில் பிரச்சனையா?
தலையங்கமும் பிரச்சனை அவருக்கு வைக்க தெரியாதே, புத்தகம் என்னென்று வெளியிடுறார்.
ம்
இவர் எப்படி வெளியிடுவார் அந்த புத்தகத்தை?
சரி, நீங்கள் இன்விடேஷன் தந்தாலும் ஓகே வாரன்னுட்டு போகாம விடலாம் தானே. அவரை நீங்கள் அப்படி ஒரு அவரை மன நோகிறபடியா.
அவர் கட்டாயம் வா வா வாண்டுன்னு நிற்கிறார். அப்படி போயிடல, இவற்றை கோழி முட்டை குஞ்சுக்க வேண்டி நான் போனால் இந்த மரியாதையும் போயிடும்.
சரி, அப்போ அப்போ உங்களுக்கும் அவருக்குமான உறவு கோயில் கோயிலை சந்தித்த அந்த விடயம்தான்.
சந்தித்த உறவு தான். மற்றும்படியோ அவர் சும்மா இன்விடேஷன் தந்து போட்டு ஃபோர்ஸ் பண்ணுறார், வாங்கோ வாங்க.
நீங்கள் ஏதாவது புத்தகம் வெளியிட்டிருக்கிறீங்களா இது வரைக்கும்?
நான் புத்தகம் வெளியிடலை, நான் வெளியிடுறேன்னு சொன்னால் சமையல் கலை, அழகு குறிப்பு தெரிஞ்சதெல்லாம் நான் வெளியிடலாம்.
ம் உங்களுக்கு தெரிஞ்சே தான் வெளியிடுவீங்க.
அதை பல பேர் வேண்டுவி நம்ம.
ஆ அவருக்கு கோழி குஞ்சு முட்டை தான் தெரியுமா? அப்போ அவர் தெரிஞ்சதை வெளியிடுறார்.
அது
நீங்களே அதுக்கு இவ்வளவு ஆக்ரோஷமாக
எனக்கு சரியான ஆவேசமாக இருக்கு. அவர் எழுதுறது எழுத்தாது அது இல்லை. இவர் இவர் இப்படி எழுதுறதால நல்லா எழுதுறவன் இதுவும் பேரும் கெட்டு போயிடும்.
நூறு என்றாலே இப்படித்தான்.
நூல் என்றாலே இப்படித்தான் இருக்கும். இவர் எழுதின நூல் மாதிரி தான் வேற போகுது, வர்றவனும் வேறமா வராம விட்டுருவான்.
ம் ம் சரி, பார்ப்போம். தேவர் வாங்க. சரி தேவர், நீங்கள் ஒரு பாத்திரத்துக்கு கூட பேர்
மயூரன்.
மயூரன். சரி மயூரன், நீங்கள் என்ன இப்போ இந்த இந்த கோழி குஞ்சு முட்டைன்றது என்ன புனை பேரில் எழுதுறீங்களா இல்லை மயூரன் என்ற பேரில் எழுதுறீங்களா?
நான் வந்து என்னுடைய மயூரன் என்ற பேரிலே எழுதுறது புனப்பயிர்களையும் கனப்பயிர்களையும் எழுதுறது பண்ணும்.
இப்போ இது எத்தனையாவது புத்தகம் உங்களோட?
இதை நான் ஒரு பத்து பதினஞ்சு புத்தகத்துக்கு முன்னே எழுதிவிட்டேன்.
ஆ, இதுக்கு முதல்ல வெளியிட்ட புத்தகங்கள் எல்லாம் என்னத்தை பற்றி எழுதிருந்தீங்க?
நான் ஒவ்வொன்றும் தமிழை பற்றி, தமிழ் மக்களை பற்றி, அடுத்தது வந்து மரங்களை பற்றி, மிருகங்களை பற்றி
யாருக்கு எழுதுறீங்க? உங்களோட புத்தகம் வந்து சின்ன பிள்ளைகளுக்கா, ஸ்கூல் பிள்ளைகளுக்கா, இல்லாட்டி எல்லாருக்கும்?
எல்லாருக்கும் தான். அது ஓ சின்ன பிள்ளைகளுக்கு சின்ன தரமானது அந்த எத்தனை எத்தனை வகுப்பில் உள்ளார்கள் அந்த தரமான புத்தகங்கள் நல்ல வரவேற்பா போய் கொண்டு இருக்குது.
ஆக்கள் என்ன சொல்லிடுறேன் உங்களோட புத்தகத்தை படந்த புத்தகம்?
இப்போ ஒருத்தி தான் கொண்டு அழைப்புதல் கொடுத்து ஏன் வரையிலன்னு கேட்டோன்னே, ஐயா அதுக்கு நான் வேற என்ன வேற அது இது என்று சொல்லி அந்த வந்தால் ஏதாவது காசு கொடுத்து வேண்டணுமே என்று அந்த இதுதான் அந்த
நீங்கள் வேறு அந்த இந்த புத்தக வெளியீட்டுலாக போய் பின்னால் இருந்து நித்திர விடுறீங்களா?
அது நான் ரெண்டு மூணு ப்ரோக்ராம்களை போகிறது தானே. புத்தக வெளியிட அங்கே எனக்கு அங்கே போகும் அடுத்த ப்ரோக்ராம் அப்படி என்று போனால் சில நேரங்களில் போய் கொஞ்சம் டயர்டாக இருந்தாண்டா கொஞ்சம் அப்படி சும்மா ஒரு தூக்கம் போடுறது தான்.
ம். உங்களுக்கு ஏன் புத்தகங்கள் எழுதணுன்ற ஆர்வம் ஏன் வந்தது?
நாங்கள் வந்து எல்லாரும் ஒரு அப்படி என்று இல்லை, ஏதோ மனதுக்குள்ளே வந்தது, சிந்தனைக்குள்ளே வந்துச்சுது.
எல்லாரும் எழுதுறாங்கன்னு எழுதுறீங்களா இல்லை
அப்போ பின்னா சரி நாங்களும் போய் பார்ப்போம்.
என்ன? கோழி குஞ்சு முட்டைன்னா என்ன?
அதான் கோழி குஞ்சும் முட்டை குஞ்சும் அதுலேயும் எவ்வளோ பெரிய அர்த்தம் இருக்குது. கோழியிலேருந்து குஞ்சு முட்டை வரைக்கும் குஞ்சு வரும். இந்த முட்டை தனியாக இருக்குது, அதை வந்து குஞ்சு வரைக்கும் வருது தானே. அது ஒரு அது ஒரு குஞ்சு, இது ஒரு குஞ்சு, அதுலேயே ஒரு ரெண்டு அர்த்தம் இருக்குது.
ம்.
அதை புரிஞ்சு கொள்ளாமல் அது கோழி குஞ்சு முட்டை குஞ்சு அப்படின்னு
சரி, இப்போ நீங்கள் அந்த ஃபேஸ்புக்கில் இப்போ போட்டதை தொகுத்து அடுத்த முறை விட போகிறீங்க, அதை நீங்கள் எழுதினதா இல்லாட்டி எல்லாரும் எழுதினதை தொகுத்து விட போகிறீங்களா?
நான் எழுதினாலும் சரி, எனக்கு ஆறு எல்லாம் வந்து என்ன ஓசோ புடலம் அழிஞ்சு கொண்டிருக்குது, சூரியன் வந்து கிட்ட நெருங்கி கொண்டிருக்குது, அடுத்தது செவ்வாய் கிரகத்துக்கு ஜனம் போகும்போது, அடுத்தது சொன்னால் சூரியனில் வந்து இருந்து ஒளிக்கதிர் இங்கே வர்றது எல்லாத்தையுமே பிளாக் ஆக போகுது.
என்னென்ன எழுதியிருக்கிறீங்க?
அடுத்தது இந்த முக்கியமாக நான் அந்த இது இந்த கிரகத்தில் செவ்வாய் கிரகத்தில் போய் குடியிருக்கிறதுக்கெல்லாம் சந்திரன் அதில் எல்லாம் குடியிருக்கிறதெல்லாம் ரெடி பண்ணியாச்சு.
இதெல்லாம்
அப்போ எந்த ஐடியா என்னென்னா இது எல்லாத்தையும் அப்படியே தொகுத்து சனங்களுக்கு அப்படியே கொண்டு போய் கொடுக்கணும்.
நீங்கள் இது என்ன இப்போ ஒன்று எழுதும் பொழுது அது சம்பந்தமான ஒரு தயார்படுத்தல் செய்து எழுதுறீங்களா இல்லாட்டி சும்மா உங்க மனசில் வாடுறது?
அது படித்து பார்க்குறது தான். வேறு வேறு இடங்கள்ல எல்லாம் வந்து லைப்ரரி எங்கே போகிறது தானே, போனால் ஏதாவது எங்களுக்கு தட்டுப்படும். எடுத்து கொஞ்சம் நேரம் எடுத்து படிக்க போட்டு பார்த்து கொண்டு போவோம். அது இன்னொரு லைனுக்கு அங்கால போகும், அங்கால போ, அதை படிச்சு கொண்டு போ. அப்படி அப்போ பலதரப்பட்ட கணக்கான சம்பவங்களை வேற எல்லாத்தையும் ஒரு தொகுத்து அப்படி விடுறது. ஆனால் இது சனத்துக்கு என்னென்னா நல்ல நல்ல படிப்பு போட்டு இருப்பார் எல்லாம் பார்த்து போட்டு எல்லாம் நல்ல புத்தகம் நீங்கள் நல்லா எழுதுறீங்கன்னு சொல்லி இது சின்ன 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 சில்லைகள் இருக்குல்லோ, தாங்களும் எழுதாது நல்லது எழுதாது. அது எங்களையும் கொஞ்சம் பொழுது இன்னொன்று புறாவை போடுற சிலம் இருக்குது.
ஆ, அப்போ உங்களை அவைக்கு எரிச்சலைன்னா நீங்கள் நினைக்கிறீங்க. சரி, நல்லது நல்லது, போயிருங்க. மயூரர், இங்கே மயூரன் மற்றும் உங்களோட பேர் என்ன சொன்னீங்க?
தர்மினி.
தர்மினி. இரண்டு பேருடைய கருத்துக்களையும் நாங்கள் கேட்டோம். இங்கே ஒவ்வொருவரும் தங்களை நியாயப்படுத்தி கொண்டு மற்றவர்கள் மீது விமர்சனத்தை வைக்கின்ற ஒரு சமூகத்திலே அபத்தத்தனமாக நாங்கள் வந்து குந்தி இருக்கின்றோம். எனவே அதே போலதான் இங்கேயும் ஒரு படைப்பாளியும் அவர் எந்த விதமான தயார்படுத்தலும் இல்லாமல், எந்த விதமான ஆர்வமும் இல்லாமல் எல்லோரும் எழுதுகிறார்கள், தான் பிரபல்யத்துக்காக தானும் ஏதோ ஒன்றை வெளியிட வேண்டும் என்று வெளியிடுகின்றார் என்று தர்மினியுடைய ஆதங்கமாக இருக்கின்றது. ஆனால் நான் ஏதோ மனதில் தோன்றது எழுதுகிறேன், எல்லோரும் நல்லதென்று சொல்கிறார்கள், அதனாலே நல்லது, சில பேருக்கு பிடிப்பதில்லை என்று சொல்கிறார்கள். ஆனால் இங்கே அதிகமாக இந்த நூல் வெளியீட்டு விழாக்களுக்கு போனால் அந்த நூலை வெளியிடுகிறவர்களுடைய உறவினர்கள் அதிகமாக வந்து இருந்து கொண்டு மிக நன்றாக சொல்லிவிட்டு செல்வார்கள். எனவே இந்த உறவினர்கள் சொல்கின்ற கருத்துக்களை, முகஸ்துதிக்காக பாடுகின்ற கருத்துக்களை நான் ஒரு மிகப்பெரிய எழுத்தாளன் ஆகிவிட்டேன் என்ற நம்பிக்கையுடன், நம்பிக்கை என்பது நல்லது, அப்படியாக அடுத்தடுத்த நூல்களை ஒரு பொருள் இல்லாமல் எழுதி கொண்டிருக்கக்கூடிய பலரையும் நாங்கள் இந்த சமூகத்தில் சந்தித்திருக்கிறோம். நானும் சந்தித்திருக்கிறேன், நீங்களும் சந்தித்திருப்பீர்கள், இதை பார்த்து கொண்டிருக்கின்ற நாங்களும் சந்தித்திருப்போம். ஆனால் இப்போ இதில் தர்மினியில் இருக்க சொல்கிற ஒரு விஷயம், இப்படியான தரமற்ற ஒரு தயார்படுத்தல் இல்லாமல், எந்த விதமான இலக்கிய ஈடுபாடும் இல்லாமல், எந்த விதமான நூல் வாசிப்புகளுமே இல்லாமல் ஒரு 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 பெயருக்கு நூலை எழுதுகின்றவர்களாலே ஆக்கபூர்வமான படைப்பாளிகளினுடைய பெயர் அழிந்து போகின்றது, அல்லது அவர்கள் பற்றிய நூல்களை மக்கள் வாசிப்பதிலே ஒரு தடைகள் வர பார்க்கின்றது என்ற ஒரு ஆதங்கம் ஒரு பக்கத்தில் இருக்கத்தான் செய்கின்றது. நேர்கள் அழைப்பிலே வந்திருக்கின்றார்கள். அந்த அழைப்பையும் எடுத்துக்கொண்டு நாங்கள் உங்களுடைய கருத்துக்களுக்கும் நாங்கள் வருவோம். நீங்களும் பல இடங்களிலே நூல் வெளியீட்டுகளாக சென்றிருப்பீர்கள், பல நூல்களை படித்திருப்பீர்கள் தெரியும். நீங்கள் தமிழ் கற்றுக் கொடுக்கின்ற ஒரு ஆசிரியரும் கூட பல நூல்களை நீங்கள் நுகர்ந்திருப்பீர்கள். எனவே இந்த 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 விடயம் நிச்சயமாக உங்களுக்கு பல பொறிகளை தட்டியிருக்கும். அதை பற்றி நாங்கள் பேசுவோம். இப்பொழுது ஒரு நேர் அழைப்பிலே. வணக்கம்.
வணக்கம், நான் விஜய் பேசுறேன் யூகேல இருந்து.
வணக்கம் விஜய், சொல்லுங்க.
என்னென்னு சொன்னா, இதுல விமர்சனங்கள் வந்து அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கணும். மற்ற தரமான ஆட்கள்கிட்ட அவர் எழுதுறத, அதாவது அவருக்கு எந்த ஒரு பேர் பேர் போன ஃபேமஸா இருக்கிற எழுத்தாளர்கள் வந்து அவைகளை பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வரலாறு இருக்கும். என்னென்னத்துக்கும் எல்லாம் எழுதி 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 தான் அப்படியே வந்து வந்து ஒரு ஒரு கோட்பாடையும் வளர்ச்சி இருக்கும். உதாரணத்துக்கு எங்களை ஊருக்குள்ளேயே பேராசிரியர் சிவத்தம்பி, அவர் என்னுடைய தந்தையார்கிட்ட கட்டுரை எழுதிட்டு கொண்டு வந்து காட்டுவார், அண்ணன் இது எப்படி இருக்கு, இது சரியா ஏண்டா அவர் அப்பா சொல்லுவார், எனக்கு இப்படி மாத்தி போடுங்க, இப்படி செய்யாதீங்க என்று சொல்லி அவர் அந்த இப்ப அவர் ஒரு பெருசுவ தம்பி ஒரு பெரிய ஒரு ஆள், ஒரு பெரிய ஒரு இலக்கியத்துல பெயர் போன ஆள். அவைகள் எல்லாரும் வந்து விமர்சனங்களை நாலு நாலு அறிவாளிகளை இந்த விஷயங்கள்ல முன்னோடியா இருக்கிறார்களோட கலந்தாலோசிச்சு என்னுடைய ஆக்கம் எப்படி இருக்கு என்றதை பற்றி ஒரு விமர்சனங்களை எடுத்து தாங்கள் அதை திருத்தி கொண்டு முன்னேறாமல் இவைக்கு முன்னு முன்னுக்கு நிக்கிறது வந்து என்னன்னு சொன்னா நுனிப்பில் மேய்ஞ்சு போட்டு இவைகள் தங்களுக்கு ஒரு புகழ் வேணும், பேர் வேணும் என்று.
அந்த அந்த ஆதங்கத்துல அவைகள் அது அதுக்குரிய க்ரௌட் கிடைச்சதா இருந்தா ஒரு கொஞ்சம் பேர். இப்போ உதாரணத்துக்கு எனக்கு ஒருத்தர் தெரியும், அவர் பாடுவார், ஒரு பாட்டை பாடி அவர் ஃபேமஸா விட்டார்.
ம்
ஆனால் அவருக்கு பாடவே தெரியாதுன்னு எனக்கு தெரியும். அவர் ஃபேமஸ் ஆகிட்டார்.
அப்ப எப்படி எப்படி ஃபேமஸ் ஆயினார்?
அவர் ஃபேமஸ் ஆனா அது அந்த அந்த அது பொருந்திட்டு எங்கேயோ ஒரு இடத்துல அந்த பாட்டு கணக்கா வந்து பொருந்திட்டு அந்த அந்த இந்த ஞானங்கள் இல்லை, அதாவது வந்து அதுல உள்ள
ம் சுர லய பேத ஞானங்கள் இல்லை.
என்ன சொல்ற இல்ல இல்ல அதுல உள்ள ஞானங்கள் துண்டா இல்லைன்றது எனக்கு அதை விட நான் கட்டிக்காரன்னு சொல்லலாம். அப்ப அப்படியா அப்ப அவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, என்னுடைய விமர்சனத்தை அவர் ஏற்றுக்கொள்ளாமல் நான் வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி தான் அவருக்கு சொல்றது. ஆனா அவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, அந்த வாட்ஸ்அப்லையும் அதுலையும் இதுலையும் தென்னை தெண்டை பாட்டு நல்லா இருக்குன்னு சொல்றாக்கள் இதுக்குள்ளேயே திளைச்சு நிக்கிறாரு ஒழிய என்ன கண்டோன்னு ஒழிக்கிறார், அதை தவிர்த்து கொள்றார்.
ம் ம்
அவர் ஒரு காலமும் முன்னேற முடியாது.
ம் ம் அவர் இப்போ உங்களை நீங்கள் எரிச்சல்ல சொல்றீங்கன்னு சொல்லுவார் இப்போ இவர் சொன்ன மாதிரி.
அப்ப மற்றது தங்களுக்கு ஓ அவர் நிச்சயமாக வர முடியாது.
ம்
மற்றது பொருத்தமான துறையை தேர்ந்தெடுக்காம விடுறதும் ஒரு பிரச்சனை.
ம்
மற்ற இது பா உதாரணத்துக்கு பார்த்தா ஒரு கடிதத்தை நாங்கள் எழுதினா அந்த கடிதம் ரெண்டு நாளைக்கு பிறகு அல்லது அண்டை அடுத்த அண்டைக்கே நீங்க பார்த்தா பிடிக்க மாட்டீங்க. ஒரு கிழமைக்கு ஒரு பார்த்தா ஐயோ இந்த கடிதம் இவ்வளவு பிள்ளையாளி இருக்குது என்று நினைப்போம்.
ம் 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 ம்
ஒரு ஷர்ட் எடுக்க போய்க்கல கூட நாங்கள் பார்க்கறத விட இன்னொரு ஆள் உங்களுக்கு பார்க்கலாம் நல்லா இருக்கும், சூட்டபிளா தெரியக்கூடும்.
ம் ம்
அப்ப அதாவது இன்னொரு வல்லுநர்கிட்ட போய் இதை காட்டைக்குள்ள அவர் சிம்பிளா பிடிப்பார், ஐயோ இந்த கடிதத்துல இப்படி இருக்கு, இது நீங்க இது இப்படி எழுதாம இப்படி போடுங்க நல்லா எஃபெக்டிவா இருக்கும்னு சொல்லுவார்.
ம் ம்
அப்ப அவியல் தங்களை அந்த அந்த ஆர்வம் இருக்கணும் தான் முன்னேறம் உண்டு, அது இருக்காது. உதாரணத்துக்கு ஒரு பாடகர் ஒரு ரேடியோவை கேட்டு பாடிக்கொண்டிருந்தாருண்டா அவர் நினைப்பார் தான் பாலசுப்ரமணியை தான் மணியம்மார் தான் பாடுறேன், அந்த ரேடியோவில் உள்ள பாட்டோட பாடினா அவருக்கு தெரியாது.
ம் ம்
அப்படி தாங்கள் ஒரு ஒரு வேறு ஒரு உலகத்துல இருந்து கொண்டு எங்கேயோ யாரோ நாலஞ்சு பேர் இவரில் உள்ள இவரில் இருந்து ஒரு ஒரு வேறு ஒரு எதிர்பார்ப்பிலையும் இவரை என்கரேஜ் பண்ணி கைதட்டி அது ஞானசூன்யமாயும் இருக்கும்.
ம் ம் அந்த விடயத்தை வைத்துக்கொண்டு அவர் தான் ஒரு அதிலே மேதாவித்தனமான ஒரு முடிவுக்கு வருவதிலே ஒரு மாற்று கருத்து இருக்க வேண்டும் என்கின்ற உங்களுடைய கருத்தை நாங்கள் புரிந்து கொண்டோம்.
அல்லது இவருக்கு ஒரு
நல்லது. பலவிதமான கருத்துக்களோடு பல நேயர்கள் அழைப்பில் இருக்கின்றார்கள், கருத்துரையாளர்கள் இருக்கிறார்கள். இப்பொழுது நாங்கள் ஒரு சிறிய இடைவெளிக்கு செல்ல போகிறோம். இடைவெளியின் பின்பு மீண்டும் இந்த விடயங்கள் விரித்து வைக்கப்படுகின்ற பொழுது இது பற்றி நாங்கள் சற்று ஆழமாக பேசுவோம். ஏனென்றால் இந்த இந்த குறிப்பாக புலம்பெயர்ந்த நாடுகளிலே தான் ஆக்கபூர்வமான படைப்புகளும் வருகின்றது, அதே வேளையிலே மிக அருவருக்கத்தக்க படைப்புகளும் வெளிவந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த விடயத்தை மிக தீவிரமாக மிக ஆழமாக பார்த்தால்தான் ஒரு ஒரு படைப்பு ஆளுமை மிக்க ஒரு சமூகத்திலே நாங்கள் நடப்பவர்களாக மாறுவோம் என்ற கருத்தோடு இப்பொழுது ஒரு சிறிய இடைவேளை அன்புறவுகளே.